Hi viewers, Kerala cinema சரித்திரத்தில் மகத்தான சாதனை படைத்த படம் Puli Murugan. 35 கோடி ரூபாய் செலவில் எடுக்கப்பட்ட படம் 150 கோடி ரூபாய் வசூலித்து சாதனையை படைச்சிச்சு. மோகன்லால் தன் முந்தைய சாதனையான திருஷ்யத்தை முறியடித்து மலை கிராமம் ஒன்றில் வாழும் சிறுவன் மோகன்லால் தன் தந்தையை தன் கண் முன்னாலேயே புலி கொன்றதை பார்த்ததும் அந்த புலியை அவன் வேட்டையாடி கொல்றான். பிற்காலத்துல வளர்ந்த ஆளானதும் புலிகளிடமிருந்து மனிதர்களையும் மனிதர்களிடமிருந்து புலிகளையும் காப்பாற்றுகிற கதை. பீட்டர் ஹைங் அமைத்திருந்த சண்டை காட்சிகளாலும் மோகன்லாலின் துணிச்சலான நடிப்பாலும் பெரும் வெற்றி பெற்ற படம். இந்த படம் தமிழ்ல ரீமேக் செய்யப்பட இருப்பதா செய்திகள் வெளியாயிருக்கு. கமல் அல்லது விக்ரம் நடிக்கலாம்னு எதிர்பார்க்கிறாங்க. ஆனால் தற்போது படத்தை தமிழ்லையும் Puli Murugan என்ற பெயர்லேயே டப் செய்து வெளியிடலான்னு தெரிவிச்சிருக்காங்க. தெலுங்குலையும் மன்னியும் புலி என்ற பெயர்ல வெளியிடுறாங்க. மலையாளத்துல தயாரித்த தோமிச்சன் முளக்கு பாடமே தமிழ் தெலுங்கு இரண்டிலும் மொழிகளிலும் வெளியிடுறாங்க. தமிழ் வசனத்தை RP Bala எழுதியிருக்காரு. ஸ்நேகன் பாடல்களை எழுதியிருக்காரு. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.